அனைவருக்கும் வணக்கம். குழந்தைகள் குழந்தைகள் தினமும் இன்னைக்கு நவம்பர் ஃபோர்டீன்த்து குழந்தைகள் தினமாகவும் செலிப்ரேஷன் பண்ணப்படுது. ஸோ குழந்தைகளுக்கு வந்து வாசிப்பு பழக்கம், புத்தகங்களோட அருமையை நம்ம எடுத்து சொன்னாதான் இப்பயே ஐந்தில் வளையாது ஐம்பதில் வளையாது மாதிரி இப்பயே நம்ம பழகி கொடுத்தோம்னா அவங்களுக்கு வந்து எதிர்காலத்தில் புத்தகம் வாசிப்புறதுல வந்து கொஞ்சம் இன்ட்ரெஸ்ட் வரும். ஸோ இதை முன்னிட்டு நம்ம லைப்ரரி கூட்டு வந்து, நூலகத்துக்கு கூட்டு வந்து இங்கே உள்ள புத்தகங்கள்லாம் தெரிய வச்சு லைப்ரரினா என்ன, புத்தகங்களை பற்றி வாசிப்பு திறனை மேம்படுத்துறதுக்காக இங்கே வந்து பிள்ளைகளை ஒரு விசிட் பண்ண வந்திருக்கோம். பார்வையிட்டு குழந்தைகளுக்கு அந்த வாசிப்பு பழக்கத்தை நம்ம ஏற்படுத்த போகிறோம். சரிங்க, பாருங்க, இது என்ன இடம்? ஆ, லைப்ரரி.
லைப்ரரி சொல்லுங்க. லைப்ரரி
ஓகேவா? நூலகங்கள்.
நூலகம்.
நூலகங்கள் இங்க என்ன தெரியுமா? நிறைய விதமான புக்குங்கெல்லாம் வச்சிருப்பாங்க. சரியா? பெரிய பெரிய தலைவர்கள் பத்தி, உங்களை மாதிரி குழந்தைகள் பத்தி, சரியா, சமையல் பத்தி, இந்த மாதிரி எல்லாமே இந்த இடத்துல இருக்கும். நீங்க என்ன செய்யணும்? வாசிப்பு பழக்கம் ரொம்ப முக்கியம்.
இரு இரு வருவாங்க.
ஓகேவா? லைப்ரரி வந்து பார்த்தா மட்டும் போதாது.
தள்ளு.
சரியா? இந்த புத்தகங்கள்லாம் பயன்படுத்த பழகிக்கிறணும், வாசிக்க பழகிக்கிறணும்.
ஐயோ இரு,
ஓகேவா? சரி, நம்ம இந்த லைப்ரரியில சுத்தி பார்த்துட்டு போவோமா? என்ன? சரி, ஓகே, இங்க வாங்க.
அங்க போய் பாருங்க, போங்க.
உள்ள போய் உள்ள போய் பாருங்க.
உள்ள போய் பாருங்க, போங்க.
உள்ள போங்க.
ஆ, ஓடுங்க, போய் பாருங்க.
ஆ, இங்க வாங்களேன்.
இந்த டீச்சர் காமிப்பாங்க, ஒன்னொன்னா காமிப்பாங்க.
இங்க பாருங்க, எவ்வளவு புக்கு வச்சிருக்காங்க பாத்தீங்களா? ம், வா.
இந்த புக்கை பிரிவு குரூப்பு அப்படியே
கோடி கணக்குல இருக்கு புக்கு. ஓகேவா? இதெல்லாம் நல்ல நல்லறிவு கதைகள். இந்த மாதிரி பாத்தீங்கன்னா நீங்க வாசிப்பு பழகிட்டீங்கன்னா புக்கு படிக்கிறதுல ரொம்ப இன்ட்ரெஸ்ட் ஆயிரும். சரியா?
தெரியல.
ஆ, நீங்களும் அப்பதான் பெரிய பெரிய தலைவர்களா வர முடியும். அதுக்கு காரணம் என்னன்னா இந்த புக்குங்க, புக்குகள் தான். இந்த புத்தகங்கள் நீங்க எவ்வளவு தூரம் பழகுறீங்களோ, பயன்படுத்துறீங்களோ, அவ்வளவு தூரம் நீங்க பெரிய பெரிய ஆளுகளா வரலாம், பெரிய பெரிய ஆபீசரா வரலாம், பெரிய பெரிய தலைவர்களா வரலாம். சரியா? அது என்ன செய்யணும்?
இங்கிட்டு காட்டுங்க.
இங்க பாருங்களேன், புக்கெல்லாம் பாத்தீங்களா? ஆ, எவ்வளவு வச்சிருக்காங்கன்னு பாருங்க. இந்த அழகழகான புக்கெல்லாம் இருக்கும். நீங்க வாசிச்சு பழகிட்டீங்கன்னா ரொம்ப இன்ட்ரெஸ்ட் ஆயிரும். ஓகேவா?
சரி, போதும்.
வாங்க, இங்க வரைக்கும் போயிட்டு வருவோம். இருக்குன்றதை விட என்ன செய்யணும்? புக்கெல்லாம் பழகிக்கிறணும். ஓகேவா? இந்த புக்கெல்லாம் என்னென்ன அப்பப்ப எடுத்து வந்து படிக்கணும். வயசு போக போக உங்களுக்கு அழகா இதெல்லாம் படிக்க ஆரம்பிச்சு, சரியா, டேலண்ட்டை வளர்த்துக்கிறணும். ஓகேவா?
இந்த அட்டையை எப்படி கொடுங்க.
இதான் லைப்ரரி. என்ன இதுக்கு பேர் என்னது?
ஆ, காண வந்துருச்சா? சூப்பர்.
லைப்ரரினா என்னது சொல்லுங்க, தமிழ்ல என்னது?
இங்கிட்டு ரெண்டு இங்கிட்டு ரெண்டு பேர் போங்க. இங்கிட்டு ரெண்டு பேர் உள்ள போங்க.
ஆ, நூலகம். அப்படியே அங்கிட்டு போங்க,
இங்கிட்டு ரெண்டு பேர். ஆ ஆ ரைட், அப்படியே போதும் போதும். சரி சரி, அப்படியே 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 வாங்க வாங்க அப்படியே
அப்படியே உள்ள போய் பாருங்க,
சரி வாங்க, நம்ம போவோம்.
வாங்க.
நூலகத்தை பாருங்க.
முன்னாடி அப்புறம் நான் கொண்டு போய் விட்டுட்டு அவங்கள கூட்ட வர கூட்ட வரேன். வாங்க. அஞ்சு அஞ்சு பேரா கொண்டு போய் விட்டுட்டு வா.
ரொம்ப thanks sir. ஆ, வருவாங்க சார், அதெல்லாம் வருவாங்க.
குட்டி பிள்ளைங்களை ஓடி ஓடு வா.
ஃபோன் பண்ணுங்க, ஃபோன் பண்ணுங்க.
ரொம்ப thanks sir. இது எங்களுக்கே உண்மையிலே ஹெல்ப்பாக இருக்குது குழந்தைகளுக்கும்.
ரைட், வாங்க.